நண்பர்களை, iyarkai_ilamai சேனலில் மீண்டும் உங்கள் kavitha. எல்லோரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். இன்றைக்கி நம்ம வந்து இறால் தான் செய்ய போகிறோம். தலையில் தனியாக ஒரு குழம்பு. இறால் செய்கிறதுக்கு வந்து பாருங்கள், நம்ம வந்து எண்ணெயில் வந்து பெருஞ்சீரகம் பொரிஞ்சிச்சு, அதுக்கப்புறம் இஞ்சி தட்டி போட்டாச்சு, அதுக்கப்புறம் பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. சின்ன வெங்காயம்னா ஒரு பத்து பல் போட்டுக்குங்க, அதுக்கு மேலே சின்ன வெங்காயம் வேண்டாம். ஏன்னா நம்ம இறால் கிரேவினா இறால் நிறையா இருக்கிற மாதிரி பார்க்கணும். இந்த இறால் எப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கட்டு மரத்தில் போயிட்டு நாளைக்கு உடைய வலையில் வரும் இல்லையா, வலை பெரிய இறாலும் மீன்லாம் அப்படியே பிடிச்சி எடுத்துகிட்டு வருவாங்களா, அந்த மாதிரி இறால் நான் சொல்லி வச்சுருந்தேன். அதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி கிடச்சிது. அந்த மாதிரி கிடைக்கிற அந்த இறாலோடைய தலை கூட நான் குழம்பு வச்சுடுவேன்ப்பா. அதனால தான் அது தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் நல்லா வதங்கணும். எப்பயும் சொல்கிறதப்பா, நம்மளோட சமையல் எப்பயுமே நம்ம வதக்கிற பக்குவத்தில் வதக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. நம்ம வந்து இன்றைக்கி கறி குழம்பு தூளில் தான் வந்து இந்த இறால் செய்ய போகிறோம்ப்பா. நம்ம வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோல்ல, அதில் தான் செய்கிறோம் நம்ம. இந்த மாதிரி கறி குழம்பு தூளில் வந்து கனவா செய்யலாம், நண்டு செய்யலாம், இறால் செய்யலாம், சங்கு கறி செய்யலாம், மட்டி செய்யலாம், ஆலி செய்யலாம். அதுக்கு தான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சமையலாக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்கு மூணே மூணு பச்சை மிளகாவை கீரிலாம் போட தேவைப்பா, கையால் உடச்சி போட்டாவே போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் கூட நம்ம வந்து ஒரு அரை குழி கரண்டி எண்ணெய் ஊற்றினா சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இது தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிட்ற ஒரு கிரேவி மாதிரி நான் செய்கிறேன். இப்போ இறால் போட போகிறோம். இந்த இறாலை வந்து நான் வந்து தண்ணி விடும், அதனால் இந்த இறால் கிரேவிக்கு வந்து நம்ம வந்து எதுவுமே செய்ய தேவையில்ல. அந்த இறால் போட்ட உடனே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற கறி குழம்பு தூள் போட்டு நல்லா ரெண்டு பெரட்டி மூடி போட்டு வேக வச்சோம்னா தண்ணி தானாகவே விடும். அந்த தண்ணியிலேருந்து வேகும்போது இந்த இறாவோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம கடல் இறா வந்து பெரிய பெரிய லாட்ஜி, பெரிய பெரிய கப்பலில் வர இறாவை வந்து நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் வாணலில் ஒரு ரெண்டு வாட்டி போட்டு அதில் இருக்கிற தண்ணியெலாம் நான் வெளியில் எடுத்துட்டு தான் நான் இறால் செய்வேன். ஏன்னா எனக்கு அந்த தண்ணியோடு செய்கிறது பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி வலை இறாவில் வந்து என்ன செய்வேன்னா, அது தண்ணி தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டேன்ப்பா. நான் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் போட்டிருந்தேன், சரி பத்தாதுன்றதுனால போட்டோம். இப்போ வந்து இறால் நம்ம வந்து மீடியமாக இருக்கிற அனலில் வந்து நம்ம செய்யும்போது இந்த இறாலில் ஸ்லோவாக தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ நம்ம நல்லா பெரட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு வச்சோம்னா தண்ணி விடும். தண்ணி விட்டோடனே அது நல்லா கொஞ்சம் சத சதன்னு வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோமா சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே நமக்கு வந்து டீப் ஃப்ரைவாக வேணும், ஒரு வெத்து சாம்பார், ரசம் அந்த மாதிரி பொருளுக்கு வேணும்னா இதே கொஞ்சம் நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா டீப் ஃப்ரைவாக ஆகிடும். இப்போ நம்ம தேவையான கொத்தமல்லி ரெடி பண்ணி போட்டாச்சு. நம்மளுடைய கறி குழம்பு இறால் வறுவல் சூப்பராக, கறி குழம்பு தூளில் இறால் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி நீங்களும் இதே மாதிரி ட்ரை.